ஆசையோடு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்துட்டோம். கடைசியாக செகண்ட் ப்ரோமோ ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்த கண்டஸ்டன்ஸ் என்னெல்லாம் பண்ணாங்க, அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு டாப் 8 கிட்ட விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு. கண்டிப்பாக டாப் 8 அவர் ரோஸ்ட் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு செம்ம மூட் அவுட்டில் தான் இருக்காங்க. எக்ஸப்ட் முத்து மட்டும்தான் கொஞ்சம் நல்லா போல்டாக இருக்கார். மற்ற எல்லாரையுமே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து அடி மேலே அடின்னு அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தட்டையே கேட்குறாரு. அப்போ ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, வரும்போது அப்படி அருண் வருவார் இல்லையா, அப்படி ஷூட் பண்ணுற மாதிரி வருவார் இல்லையா, வரும்போது இப்படிலாம் வந்தாங்க சார், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது புஷ்ஷுன்னு போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அருண் சொல்கிறாரு, சார் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்கக்கிட்ட கண்டென்ட் இல்லாமல் எங்ககிட்டயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சார், நீ இவனை பற்றி என்ன நினைக்கிற, நீ அவனை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டைம் ஃபேட்மேனை காட்டுறாங்க. ஏன்னா அவர் தான் அப்படிலாம் பண்ணிகிட்டே இருந்தார். அருண் பேசுகிறது காமெடியாக இருந்துச்சு. அது சொல்லுவாங்க இன்றைக்கி எவிக்ட் ஆக போகிறாரு, அது அவருக்கு தெரியல. ஸோ ஒரு பாட்டுக்கு ஹாப்பியாக இருக்கார். அதுக்கு அடுத்தது வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஏதோ இவங்க தான் ஜெயிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்த மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி சார் அப்படி பிளெயின் ஃபேஸாக தான் வச்சுருக்காரு, பெருசாக ஒன்றும் சிரிக்கலை. அதுக்கப்புறமா முத்துக்கு claps அள்ளுது, பயங்கர கிளாப்ஸு. ஆல்ரெடி வந்து அந்த ஷூட் போனவங்க மாதிரி அதுலேருந்து நியூஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதுலேருந்து தெரிஞ்சதில் முத்துக்கு பயங்கர கிளாப்ஸ் அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ அவர் என்னென்னா எல்லா பக்கம் இருந்து கல் எறிஞ்சால் எப்படி தடுக்கணுங்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் செஷன் கொடுத்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பேசிக்கலி இது வெளியே போனதுக்கப்புறமா எல்லா பக்கமும் கல் அடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறதுக்கு பிக் பாஸ் ஒரு ட்ரைனிங் கொடுத்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ இவங்க எல்லோரும் கல் அடித்தாங்கங்கிறதையும் சொல்லிட்டாரு, அதை அவர் ட்ரைனிங் மாதிரி எடுத்து கடந்து வந்துட்டேங்கிறதையும் சொல்லிட்டாரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காயை ஆன்சர் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்த ப்ரோமோக்கு ரொம்ப டைம் ஆகுது, கொஞ்ச நேரத்தில் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.